அனைவருக்கும் வணக்கம். தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயர் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு. உண்மையிலேயே பேசப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவருடைய நடவடிக்கை அந்த மாதிரி இருக்கு. ஏற்கனவே மதுரையில மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபேமஸா இருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எப்படி ஒரு புளியோதரை மாநாடு நடத்தி ஃபேமஸா இருந்தார். இப்ப தேனி மாவட்டத்தில் ஒரு புளித்து போன ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி ஃபேமஸ் ஆயிட்டாரு. அப்படிதான் சொல்லணும். எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை அதிமுக சந்திச்சது. அதனுடைய விளைவு என்னாச்சு? நாற்பதுக்கு நாற்பதும் ஜீரோ தான், புதுச்சேரி உட்பட. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல ஐந்து நாடாளுமன்ற தொகுதியில அதிமுக டெபாசிட் இழந்துச்சு. வரலாற்றிலேயே அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் டெபாசிட் இழந்ததில்லை. அந்த டெபாசிட் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு போனார். இப்படிப்பட்ட வேலையில தென் மாவட்டத்தில் நம்மளுடைய தலைமையை மேலோங்க செய்யணும், நம்மளுடைய தலைமையை காப்பாற்றணும், எப்படியாவது அதிமுகவை கரை சேர்த்தணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுக்கூட்டத்தை நடத்தணும்னு சொல்லி ஒரு திட்டம் போடுறாரு. மாண்புமிகு அம்மா அவருடைய பிறந்தநாள் விழாவை ஒரு காரணமாக வச்சு தேனியில ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி ஐயா ஓபிஎஸ் அவர்களை விட நம்ம தான் மிகப்பெரிய தலைவர்னு சொல்லிட்டு தேனியிலே போய் நிரூபிச்சிடணும்னு சொல்லிட்டு ஆர் பி உதயகுமார் அவருடைய தூண்டுதலின் பேர்ல இந்த பொதுக்கூட்டமானது அங்க நடத்த திட்டமிடப்படுகிறது. சரி, ரைட்டு, திட்டமிட்டீங்க, மேடை போடுறீங்க, கேலரி அமைக்கிறீங்க, ஒரு ஆயிரக்கணக்கான சேர்களை நீங்க போடுறீங்க. சரி, எல்லாம் போட்டீங்க. மக்கள் வந்தாங்களா? தொண்டர்கள் வந்தாங்களா? பணம் கொடுத்து தானே நீங்க கூட்டத்துக்கு ஆள் சேர்த்தீங்க. அப்படியே மக்கள் வந்தாங்களா? என்ன நடந்துச்சு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாவம் அங்கிருந்து கத்தி கத்தி பேசிட்டு இருக்கிறாரு. ஏங்க, நானும் ஒரு தலைவருங்க, அதிமுகன்ற ஒரு ஐம்பது ஆண்டுகால கட்சிக்கு நான் தான் இப்ப தலைமையா இருக்கேன்னு சொல்லிட்டு கூவி கூவி பாக்குறாப்புல. யாருமே கண்டுக்கல. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிட்டு இருக்காரு. அந்த காணொலியை பார்க்கும்போது நமக்கே பரிதாபமா தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் அவர் பாட்டு கத்திட்டு இருக்கிறாரு, இங்கிட்டு பார்த்தா அப்படின்னா மக்கள் பூரா அவங்க அவங்க பாட்டுக்கு எல்லாருமே போயிட்டாங்க. வெறும் காலி சேர்களா இருக்கு. யாருக்கு யாருமே இல்லாத கடையில யாருக்கு தாப்பா டீ ஆத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும். அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை. அப்படி ஒரு பரிதாப நிலைமைக்கு இன்னைக்கு அதிமுக போயிருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட R B Udhayakumar, Jayakumar, K P Munusamy இவர்களை போன்ற ஒரு சிலர் தன்னுடைய சுயநலத்திற்காக அதிமுகவை அழிப்பதுதான். சரி, ரைட்டு விடுங்க, இதை விட்டுருவோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசினாரு அங்க வருவோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பதட்டத்துல, ஒரு பயத்துல, ஒரு வெறியில, ஆமா வெறிதான், வெறின்றே சொல்லலாம். ஏன்னா யாருமே இல்லாத கூட்டம் வந்து உதயகுமார் நம்மளை வந்து மூக்கு உடைச்சு விட்டாப்லையே, இதே வாடிக்கையா இருந்தாலும் வச்சிருக்கான் போல இருக்குங்க. தென் மாவட்டத்துக்குள்ள நம்மளை கூப்பிட்டு வந்து மதுரையில ஒரு மாநாடு நடத்த வச்சு புளியோதரை மாநாடு நடத்தின பழனிசாமின்னு சொல்லிட்டு ஒரு பேரை வாங்கி கொடுத்தாப்புல. இப்ப என்ன புளிச்சு போன பொதுக்கூட்டத்தை கூட்டி நமக்கு மிகப்பெரிய உள்ள மூக்கை உடச்சு விட்டாப்புல உதயகுமார்னு சொல்லிட்டு தன்னுடைய மனக்குமுறலை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில சொல்ல முடியாம மேடையில பேசுறாரு. என்ன பேசினாரு? ஐயா பி கே மூக்கையா தேவர் அவர்களுக்கு உசிலம்பட்டியில வெண்கல சிலை வைத்தது அதிமுக அரசு அப்படின்னு சொல்றாரு. மாற்று கருத்து இல்ல, உண்மை, ரைட்டு. அது நீங்க வச்சீங்களா? எடப்பாடி பழனிசாமியோட தூண்டுதலின் பேர்ல வைக்கப்பட்டதா? இல்ல அவருடைய அறிவுறுத்தலின் பேர்ல அங்க வைக்கப்பட்டதா? கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய சீரிய முயற்சியின் காரணமாக ஐயா பி கே மூக்கையா தேவர் அவர்களுடைய சிலையானது உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்டு அருகில அந்த ரவுண்டானத்துல வைக்கப்பட்டது. என்னமோ இவரே வச்ச மாதிரி ஒரு மாறு தட்டிக்கிறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, இந்த தேனி மாவட்டம், இந்த தேனி மாவட்டம் இரண்டு முதலமைச்சர்களை கொடுத்த ஒரு மாவட்டம், அந்த பெருமைக்கு சொந்தமான மாவட்டம். ஒரு பக்கம் புரட்சி தலைவர் அவர்கள் இங்கே நின்று தான் வெற்றி பெற்றாங்க, மறுபக்கம் மாண்புமிகு அம்மா அவர்கள் இங்கே நின்று தான் வெற்றி பெற்றாங்க. இரண்டு முதலமைச்சர்களை அதிமுக கொடுத்த மாவட்டம்னு சொல்றாரு. கணக்கு தெரியுமா தெரியாதாங்க? மூன்று முதலமைச்சர்களை கொடுத்த மாவட்டம் இல்லையா தேனி மாவட்டம்? எங்க முத்தான முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்களை மறந்துட்டீங்களே. நீங்க அதிமுகவினுடைய வரலாறை பேசணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் இல்ல, எடப்பாடி பழனிசாமியுடன் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இல்ல சாதாரண நபராக இருந்தாலும் சரி, அதிமுக வரலாற்றை பேச வேண்டுமே ஆனால் புரட்சி தலைவர் அவர்களை தவிர்த்து விட்டு அரசியல் பேச முடியாது. மாண்புமிகு அம்மா அவர்களை தவிர்த்து விட்டு அதிமுக அரசியலை பேச முடியாது. அதே போல மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி காவலர் ஐயா ஓபிஎஸ் அவர்களை தவிர்த்து விட்டு அதிமுகவுடைய வரலாற்றை பேச முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இது தெரியாம ரெண்டு முதலமைச்சர் கொடுத்த மாவட்டம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது கீழ இருந்து கத்துறாங்க, ஏங்க மூணு முதலமைச்சர் கொடுத்த மாவட்டம் ஐயா ஓபிஎஸ் அவர்களை மறந்துட்டீங்களாங்கன்னு சொல்லிட்டு கீழ இருந்து கேட்கறாங்க. சரி ரைட், அதையும் கடந்து போறாரு. போயிட்டு என்ன சொல்றாரு, நாங்க ஓபிஎஸ் அவர்களை நாங்கெல்லாம் போக சொல்ல எவ்வளவோ கெஞ்சினோங்க, இருக்க சொன்னோங்க, அவரா தான் அங்க வெளியேறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய்க்குசாம போய் பேசுறாப்புல. ஏங்க நீங்க வானரகத்துல கூட்டின அந்த பொதுக்குழுவுல என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஊர் உலகமே பார்த்தாங்களேங்க டிவியில. நீங்க வாட்டர் கேட்டின எடுத்து எரிஞ்சது என்ன, தகாத வார்த்தையில பேசுனது என்ன, ஐயா ஓபிஎஸ் அந்த வாகனத்தை பஞ்சராக்குனது என்ன, இதெல்லாம் நாங்க பார்த்துட்டு தானே இருந்தோம். ஆனா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கம்பீரமா நின்றாருல, இதெல்லாம் கடந்து தாங்க வந்தோம். இதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப வாய் வாய்க்குசாம பொய் பேசுறாப்புல. யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நாங்க வந்து ஓபிஎஸ் அவர்களை போகணும்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சணும்னு சொல்லிட்டு கட்சியை நீங்க அபகரிக்கணும், ஒற்றை தலைமையா நீங்க வரணும், திமுக தான் வெற்றி பெறணும், அதிமுக தோல்வி பாதைக்கு போகணும், நீங்க சொல்லக்கூடிய கேண்டிடேட் தான் போடணும், அந்த கேண்டிடேட் ஜெயிக்கிறதுக்கான வேலையை பார்க்கக்கூடாது. இப்படி உங்களுடைய சுயநலத்தின் காரணமாக அதிமுக அழிச்சிட்டு இருப்பீங்க. அதுல உள்ள இருந்து உங்களை கேள்வி கேட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோகிறோம். அதுலயும் குறிப்பா வந்து அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுத்தாங்கல்ல ரெண்டு பேத்துக்கு, ஒன்னு சி வி சண்முகம், இன்னொன்னு வந்து ஜெயக்குமார் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசி வச்சிருந்தாரு. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு. என்ன சொன்னாரு? கடைக்கோடி தொண்டர்களும் உச்சபட்ச அதிகாரத்துக்கு வரணும். ராமநாதபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் தர்மர் அவர்கள், அவரை கூப்பிட்டு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுத்தாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஏன்னா அவர் அம்மா அவருடைய வளர்ப்பு, புரட்சி தலைவர்களுடைய வளர்ப்பு, அதனால அப்படித்தான் இருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? பதவி வெறி பிடிச்சவரு. யாரு? ஐயா ஓபிஎஸ் வந்து பதவி வெறி பிடிச்சவரு, அவருக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்கல அப்படின்னா தர்ம யுத்தம் நடத்த போயிடுவாருன்னு சொல்லிட்டு அந்த தர்ம யுத்தம் ஆரம்பிப்பதற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி என்கின்ற நபர் தான். தர்ம யுத்தம் ஏன் நடத்துறாரு தெரியுங்களா? முதலமைச்சர் பதவிக்காக இல்ல, அம்மா அவர்களே கொடுத்துட்டாங்க முதலமைச்சர் பதவி. பன்னெண்டு வருஷம் ஐயா பொருளாளராக இருந்துட்டாரு, அதை ஐயா அவர்களே சொல்லிட்டாங்க, எல்லா பதவியும் நான் வந்து அனுபவிச்சுட்டேன், எனக்கு பதவி ஆசையே இல்லை, கட்சி நன்றாக இருக்கணும், கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டர்கள் வந்து உச்சபட்ச அதிகாரத்துக்கு வரணும், இதுதான் என் ஆசை அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு எதற்காக போராடி கொண்டிருக்கிறார்? உங்களை போல பதவி வெறி பிடித்தா தொண்டருடைய உரிமை காக்கப்பட வேண்டும் என்பதற்காக, மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் நிரந்தர பொதுச் செயலர் என்கின்ற நிலை வர வேண்டும் என்பதற்காக, கடைக்கோடி தொண்டர்களும் நாடாளலாம், கடைக்கோடி தொண்டர்களும் கட்சியுடைய உச்சபட்ச அதிகாரத்துக்கு வரலாம், இந்த நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக. அதுதாங்க தலைமை பண்பு.
உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? வெறுமனே மைக்கை பிடிச்சிட்டு நாலு வார்த்தை பேசிட்டா நீங்க பேசுற போல தமிழக மக்களுக்கு ஏத்துட்டு போயிருவாங்களா? உங்களுடைய ஆணவம் அடக்கப்படக்கூடிய காலம் வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலம் ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான காலம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வந்தால் அவரை உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த அதிமுக, இல்ல அப்படின்னா அவரை தவிர்த்து விட்டு ஒருங்கிணைந்த அதிமுக. அதை நோக்கி தான் அதிமுக நகரும். இந்த பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நமக்கு தென் மாவட்டத்தில் என்ன செல்வாக்குன்னு சொல்லிட்டு. ஐந்தாறு மாவட்டங்கள் எப்படி மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தூத்துக்குடி, சாத்தூர் இந்த பகுதியில இருந்தெல்லாம் ஆளை கூப்பிட்டு வந்து கூட ஒரு பொதுக்கூட்டத்துக்கு இந்த பகுதியில் தான் ஆளை கூப்பிட்டு வந்து கூட இருக்கக்கூடிய அந்த போட்ட அந்த சேர்களை வந்து நிறைக்க முடியல. வந்த மக்கள் அங்க அமர்ந்து எடப்பாடி பழனிசாமியோட பேச்சை ரசிக்கல. காரணம் என்ன? அவருடைய தலைமை பிடிக்கல. அவ்வளவுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. அதனால இதெல்லாம் பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை திருத்தி கொண்டு ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு வழிவிட வேண்டும். இல்லை அப்படின்னா வேற வழியே இல்லை. திரும்பி அதான் சொல்றோம், நீங்க ஒத்து வரலன்னா உங்களை தவிர்த்து விட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். நன்றி, வணக்கம்.